காஷ்மீரில் தமிழர்கள் உட்பட 27 இந்தியர்களை கொன்று குவித்துள்ளார்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள். அவர்கள் கொல்லும்போது ஜாதியை கேட்கல, மொழியை கேட்கல, எந்த மாநிலம்னு கேட்கல. அவர்கள் கேட்டது எந்த மதம் என்று கேட்டிருக்கிறார்கள். அதை உறுதிப்படுத்துவதற்காக அவர்களை பேண்டை அவுத்து, ஜட்டியை அவுத்து, சுண்ணத்து பண்ணிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுட்டு கொன்றுள்ளனர். ஒரு கொடூரமான செய்தி. இதற்கு முன்பு இதுபோல் இல்லை, ஜனாதிபதி ஆட்சி காலத்தில் இது போல் இல்லை. இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு கட்சியினுடைய தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்திய உளவுத்துறை தோல்வியுற்றது என கருதி மோடியையும் அமித்ஷாவையும் பதவி விலக சொல்கிறாரு. நான் கேட்குறேன், கள்ளக்குறிச்சியில் மரக்காணத்தில் 64 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தாங்களே, அன்னைக்கு நீங்கள் ஏன் முதல்வர் ஸ்டாலினை வந்து பதவி விலக சொல்ல? நீங்கள் அன்னைக்கு சொல்லலையே. அன்னைக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அமித்ஷாவையும் மோடியையும் பதவி விலகுன்னு சொல்லலாம். நாயருக்கு உங்களுக்கு திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் ஏன் காஷ்மீருடைய முதல்வர் உமர் அப்துல்லாவை பதவி விலக சொல்லுங்கள்? ஏன் சொல்ல மாட்டீங்க? இதே அந்த சம்பவம் நடந்த இடத்துல காஷ்மீரில் உடனடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் வந்து நேரடியாக போகிறார். இது வரைக்கும் நம்ம தமிழகத்துடைய முதல்வர் மரக்காணத்திலையும் கள்ளக்குறிச்சியிலையும் தலை வச்சு கூட படுக்கலை. 64 பேர் உயிரிழந்தாங்களே, தமிழக உளவுத்துறை தோல்வின்னு கருதி நீங்கள் பதவி விலக வேண்டானே? அப்போது அன்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நியாயமாக இருக்க வேண்டும். அன்னைக்கு நீங்கள் வந்து முதல்வரை பதவி விலகுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் சொல்றதுல அர்த்தம் இருக்குது. சுற்றுலாவுக்கு வந்த பயணிகளை சுட்டுக் கொண்டுள்ளனர். தீவிரவாதிகளுக்கு தில்லு திராணி இருந்தால் எல்லை பாதுகாப்பில் இந்தியா இராணுவத்தோடு போரிட்டு இருக்கணும். இப்படி குறுக்கு வழியில் அப்பாவி பொதுமக்களையும் தமிழர்களையும் பிற மாநிலத்தவரையும் கொன்று குவித்துள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழர்கள் உட்பட 27 இந்தியர்களை கொன்று குவித்துள்ளார்கள் இஸ்லாமிய தீவிரவாதிகள். அவர்கள் கொல்லும்போது ஜாதியை கேட்கல, மொழியை கேட்கல, எந்த மாநிலம்னு கேட்கல. அவர்கள் கேட்டது எந்த மதம் என்று கேட்டிருக்கிறார்கள். அதை உறுதிப்படுத்துவதற்காக அவர்களை பேண்டை அவுத்து, ஜட்டியை அவுத்து, சுண்ணத்து பண்ணிருக்காங்கன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சுட்டு கொன்றுள்ளனர். ஒரு கொடூரமான செய்தி. இதற்கு முன்பு இதுபோல் இல்லை, ஜனாதிபதி ஆட்சி காலத்தில் இது போல் இல்லை. இன்னைக்கு தமிழகத்தில் ஒரு கட்சியினுடைய தலைவர் அண்ணன் thirumavalavan அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, இந்த இந்திய உளவுத்துறை தோல்வியுற்றது என கருதி மோடியையும் அமித்ஷாவையும் பதவி விலக சொல்கிறாரு. நான் கேட்குறேன், கள்ளக்குறிச்சியில் மரக்காணத்தில் 64 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தாங்களே, அன்னைக்கு நீங்கள் ஏன் முதல்வர் ஸ்டாலினை வந்து பதவி விலக சொல்ல? நீங்கள் அன்னைக்கு சொல்லலையே. அன்னைக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்கன்னா இன்றைக்கி அமித்ஷாவையும் மோடியையும் பதவி விலகுன்னு சொல்லலாம். நாயருக்கு உங்களுக்கு திராணி இருந்தால், தெம்பு இருந்தால் ஏன் காஷ்மீருடைய முதல்வர் உமர் அப்துல்லாவை பதவி விலக சொல்லுங்கள்? ஏன் சொல்ல மாட்டீங்க? இதே அந்த சம்பவம் நடந்த இடத்துல காஷ்மீரில் உடனடியாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் வந்து நேரடியாக போகிறார்.
இது வரைக்கும் நம்ம தமிழகத்துடைய முதல்வர் மரக்காணத்திலையும் கள்ளக்குறிச்சியிலையும் தலை வச்சு கூட படுக்கல. 64 பேர் உயிரிழந்தாங்களே, தமிழக உளவுத்துறை தோல்வின்னு கருதி நீங்கள் பதவி விலக வேண்டானே. அப்போது அன்று ஒரு பேச்சு, இன்று ஒரு பேச்சு, நியாயமாக இருக்க வேண்டும். அன்னைக்கு நீங்கள் வந்து முதல்வரை பதவி விலகுன்னு சொல்லியிருந்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் சொல்றதுல அர்த்தம் இருக்கு. சுற்றுலாவுக்கு வந்த பயணிகளை சுட்டுக் கொண்டுள்ளனர். தீவிரவாதிகளுக்கு தில்லு திராணி இருந்தால் எல்லை பாதுகாப்பில் இந்தியா இராணுவத்தோடு போரிட்டு இருக்கணும். இப்படி குறுக்கு வழியில் அப்பாவி பொதுமக்களையும் தமிழர்களையும் பிற மாநிலத்தவரையும் கொண்டு குவித்துள்ளனர். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.